Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி லஞ்சு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கி உள்ளி குழம்பு அல்லது வெறும் குழம்புன்னு சொல்லுவோம். இந்த குழம்பு வந்து செய்கிறதுக்கு ஈஸி, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக உள்ளது. இந்த குழம்பை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. காய்கறிகள் வீட்டில் இல்லாத நேரத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய குழம்பு பார்த்தீங்கன்னாக்கி எங்கள் ஊர் பக்கத்தில் கிராமங்களில் கேட்டிங்கன்னா இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னா உள்ளிக்கறி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உள்ளி குழம்பு செய்கிறதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைக்கான கொஞ்சமாக வத்தல் எடுத்துக்கிடணும். நமக்கு எரிப்பு எந்த தேவையோ அந்த அளவு. அது மாதிரி மல்லி, அது மாதிரி பார்த்திங்கன்னா வெந்தயம், சின்ன சீரகம், அப்புறம் வந்து நல்ல மிளகு, இது அவ்வளோத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி முதல்ல நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடணும். பார்த்திங்கன்னா மசாலாவை நல்லா பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புளி, ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை நம்ம வந்து எவ்வளவு தண்ணி நமக்கு தேவையோ அந்த தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாம் அவசரத்துக்கு இப்படி தாங்க குழம்பு வைப்பாங்க. காய்கறிகளை எதிர்பார்க்க மாட்டாங்க. கேட்டால் வெறும் குழம்பு வச்சேன் அல்லது உள்ளி குழம்பு வச்சேன்பாங்க. அந்த குழம்பு வைக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தாளிக்கிறதுக்காக எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் வந்து வெந்தயம், கொஞ்சம் வெந்தயமும் கடுகும் போடணும். இது ரெண்டுமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிச்சு. நம்ம இதுக்கு தேவையான கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா நான் நூறு கிராம் சின்ன வெங்காயமும் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டையும் நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம வந்து இந்த ரெண்டையுமே கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதங்கட்டும் வெங்காயமும் பூண்டும். பூண்டு வெங்காயமும் அருமையாக வெந்துருச்சு எண்ணெயில். இப்போ இனி இதுக்கு தேவையான கொஞ்சமாக அந்த குழம்புக்கு தேவையான மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அதோடு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாக்களை சேர்த்துக்கலாம். இப்போ சிம் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு தேர்ட்டி செகண்ட் நம்ம இந்த எண்ணெயில் ஏற்கனவே ட்ரை ரோஸ்ட் பண்ணினது தான், இதை சும்மா இப்படி கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவு போதுமானது. ஆனால் நம்ம இதுக்கு தேவையான புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த கரைசல் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு காய்கறிகள் சேர்த்து வச்சா கூட அந்த டேஸ்ட்டு வராது. இது நம்ம இப்படி வெறுமனே வைக்கும்போது இந்த குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம வந்து இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேங்காய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்படி இந்த இவ்வளோ தான் மசாலாக்கள். இது வந்து ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்கட்டும் குழம்பு. குழம்பு நல்லா மணத்தோடு அருமையாக கொதிச்சு வருது. இதுக்கு நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு உப்பை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படியே அந்த குழம்பு காஞ்சி வரட்டும். அப்போ தான் அதில் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் வரும். பாருங்கள், குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு வெல்லம், அப்போனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பத்து நிமிஷம்தான், காய்கறி இல்லையேன்னு கவலை வேண்டாம். இருக்கிறத வச்சு அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை எங்கள் ஊர் பக்கத்தில் உள்ளி குழம்பு அல்லது வெறும் குழம்புன்னு சொல்லுவாங்க. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.